வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி மாலதி பாலன். யாருக்காக கதையை தொடர்வோம். இந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ளவர்களுக்கு அரசியலே வேண்டாமே, அப்படி ஒரு பேர் இருக்கே சார் உங்களுக்கு. சரி, இன்னமும் நீங்க வந்த விவரத்தை எதுவும் சொல்லலையே. ஒன்றும் பெருசா இல்லை சார். ஒவ்வொரு கிராமத்தையும் அங்குள்ள மக்களோட வாழ்க்கை முறையையும் ஒரு கவர் ஸ்டோரி போல போடணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஏதோ ஒரு பஸ்ஸில் ஏறி கால் வந்த பக்கம் திசையில் ஒரு கிராமத்தில் இறங்கணும்னு நினச்சேன். இந்த கிராமத்தோட பசுமையான அழகை பார்த்ததும் இங்கே முதல்ல இறங்கிட்டேன். கிராமப்புறமாச்சே, பத்திரிக்கையெல்லாம் படிப்பாங்களோ மாட்டாங்களோன்னு நினச்சேன். ஆனால் பார்த்த மாத்திரத்திலேயே என்னை அடையாளம் சொல்கிற அளவுக்கு கிராமத்து முன்னேறி இருப்பாங்கன்னு நான் நினைக்கிச்சு கூட பார்க்கல சார். அவர் ஹா ஹா என்று பெரும் குரல் எடுத்து சிரித்தார். என்ன சார், கிராமத்து ஜனங்கனா ஒன்றும் தெரியாத அப்பாவி ஜனங்கன்னு நினைச்சிங்களா? அதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு நாட்டு நடப்பு என்னன்னு சிட்டியில் இருக்கிறவங்கள விட கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தான் நல்லா தெரியும். சிட்டியில் ஆணும் பொண்ணும் வேலைக்கு போயிட்டு வந்து கலப்பில் சோறு தண்ணி கூட இல்லாமல் தூங்கிடுவாங்க. ஆனால் பத்திரிகையில் இருந்து டிவி வரைக்கும் நாட்டு நடப்பு என்னன்னு பேசி தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க கிராமத்து ஜனங்க தான். இன்னைக்கு யாருக்கு ஓட்டு போடணும்னு கேளுங்க, தெளிவாக சொல்லுவாங்க. ரொம்ப நல்லது மிஸ்டர் பூமிநாதன். முதல்ல உங்களிடம் இருந்து ஆரம்பிக்கிறேன். நானா உங்களை கேள்வி கேட்டு வேட்டி எடுக்கிறத விட சுதந்திரமா உங்களோட உணர்வுகளை, வாழ்க்கை முறைகளை நீங்களே சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். எதுவும் இடையில சந்தேகம் இருந்தா நான் கேட்டா பதில் சொல்வீங்க இல்லையா? நிச்சயமா சார். உங்களோட பத்திரிக்கை மேல எனக்கு நிறைய மதிப்பு இருக்கு. இன்னைக்கு காத்து போக முடியாத இடத்துல கூட பத்திரிக்கைக்காரங்க நுழைஞ்சிடுறாங்க. அந்த அளவுக்கு பத்திரிக்கை வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. டிவி, ரேடியோ அப்படின்னு எத்தனை வந்தாலும் சரி, பத்திரிக்கை மட்டும் என்னைக்குமே அழியாது. ஏன்னா டிவி ரேடியோலாம் ஒரு விஷயத்த சொல்லும்போது காட்டும்போது நம்ம பார்த்தா தான் முடியும். அதுவும் அந்த நேரத்தில் பார்க்குற நேரம் கிடைச்சா மட்டும்தான். ஆனால் நமக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் எந்த நேரத்துலனாலும், ஏன் பல வருஷத்துக்கு பின்னால் கூட ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும்னா அது பத்திரிகையில் முடியும். தவிர பயணத்துலேயும் சரிங்க, ஆஃபீஸ் வேலையில் இடப்பட்ட நேரத்துலையும் பொழுது போகிறதுக்கு பத்திரிகைகளை புரட்டி பார்க்க முடியும். கண்ணுக்கோ உடம்புக்கோ ஒரு கெடுதியுமே இல்லாமல் உலக விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம்.
மிஸ்டர் பூமிநாதன், உண்மையிலேயே சுவாரஸ்யமான பல விஷயங்களை உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலான்னு நினைக்கிறேன். பத்திரிக்கைங்க மேலே நீங்கள் வச்சிருக்கிற மரியாதை எனக்கு உண்மையாகவே ரொம்பவும் சந்தோஷத்தை கொடுக்குது. உங்களை போல உங்க உள்ள வரைக்கும் பத்திரிகைகளுக்கு அழிவே இருக்காது. நல்லது, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். என்னை பற்றி சொல்றதுக்கு பெருசா எதுவும் இல்லை. பல தலைமுறைங்களா ஜமீனா இந்த கிராமங்களை ஆண்டுட்டு வந்தாங்க. ஆனா கவர்மெண்ட் சட்டம் போட்டு எங்கிட்ட இந்த கிராமத்தை எல்லாம் பிடுங்கிடுச்சு. அந்த வரலாறு தான் உங்களுக்கு தெரியுமே. அப்புறம் அரசியல் ஈடுபாடு ஏற்பட்டு பல வருஷம் சேர்மனா இருந்தேன். என் மகனுக்கு அவ்வளவா அரசியல் ஈடுபாடு கிடையாது. ஆனா வர எலெக்ஷன்ல நிக்க வைக்கலாம்னு இருக்கேன். இப்போதான் அதுல கொஞ்சம் அவனுக்கு நாட்டம் ஏற்பட்டிருக்கு. உங்க மகனை பத்தி சொன்னீங்க, அவர்கிட்ட நான் கொஞ்சம் பேசலாமா? ஓ, தாராளமா இருங்க. சின்ன ஜமீன் பள்ளி அறையை விட்டு வெளியில வர்றதுக்கு 9 மணி ஆயிடும். அப்புறம் மற்ற வேலைக்கு 10 மணிக்கு மேல ஆயிடும். நீங்க காஃபி சாப்பிடுங்க சார். காஃபி வந்தது. பாக்கெட் பாலையும் பவுடர் பாலையுமே அதுவரை பார்த்த எனக்கு அப்போதுதான் கறந்த சுத்தமான பசும்பாலை சுண்ட காய்ச்சி ஃபில்டர் டிகாஷன் விட்டு கொண்டு வந்த காஃபி தேவாமிர்தமாக சுவைத்தது. குடிக்க குடிக்க இன்பமாய் இருந்தது. நாகரீகம் பாராது ஒரு சொட்டு விடாமல் சுவைத்தேன். டிஃபன் சாப்பிட்றீங்களா? மணி 10 ஆகுதே. வேண்டா சார், நீங்க சாப்பிடலன்னா போய் சாப்பிட்டுட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன். இல்லை இல்லை, நான் இங்க சர்க்கரை வியாதிக்காரன். காலையில் வெறும் கஞ்சி தான், அதுவும் 8 மணிக்குள்ள ஆயிடும். கரெக்டாக 12 மணி மதியான சாப்பாடு சாப்பிட்டுடுவேன். எல்லாம் நேரப்படி எனக்கு சரியாக நடக்கணும். என் பையன் அப்படி இல்லை, இள ரத்தம், நேரம் தவறினாலும் ஒன்றும் பண்ணாது. தவிர இந்த குடும்பத்தில் ஒரே வாரிசு. அவன் எது செஞ்சாலும் யாரும் அவனை எதுவும் சொல்றதில்லை. அவன் விருப்பத்தில் யாருமே தலையிடுறத அவன் விரும்ப மாட்டான். ஏன் நானே விரும்ப மாட்டேன். பேசி கொண்டிருக்கும் போதே வாட்ட சாட்டமாக ராஜ கம்பீரத்துடன் ஒருவர் வந்தார். நிச்சயமாக அதுதான் பூமிநாதனின் மகனாய் இருக்க வேண்டும். அந்த உருவத்தைக் கண்டு என்னை அறியாமலே எனது கால்கள் எழுந்து நின்றன. அவன் என்னை அமர சைகை செய்துவிட்டு எதிரில் கால் மீது கால் போட்ட வண்ணம் அமர்ந்தான். நல்ல சிவந்த நிறம், கருகருவென்ற கேசம், படர்ந்த முகம், விரிந்த தோள்கள், கிட்டத்தட்ட ஒரு ராஜகுமாரனை போலிருந்தான். ஆனால் முகத்தில்தான் ராஜகலைக்கு பதில் வில்லன் கலை இருந்தது. கண்களில் இருந்த கூர்மை இதயத்தை எக்ஸ்ரே பிடிப்பதைப் போல் இருந்தது. தொண்டையை கனைத்துக் கொண்டு, என்ன ஜீவிதம் இவ்வளவு தூரம் வந்திருக்கு என்றான்.
மிஸ்டர் ராஜ்குமார், இதுதான் என் மகன் ரவீந்திரன். சார் சொல்லாமலே அது தெரியுதே அவரோட கம்பீரம் என்று எழுந்து நின்று கைகூப்பினேன். பேச்சுவாக்கில் அவனுடைய குடும்பத்தை பற்றி கேட்பது போல் ரஞ்சனியை பற்றி விசாரித்தேன். என் நோக்கமும் குறிக்கோளும் அவள்தானே. அந்த இடத்தை தொட நான் இத்தனை கடக்க வேண்டியதாய் இருந்தது. உங்க குடும்பத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் மிஸ்டர் ரவீந்திரன். குடும்பம்னு பெருசா ஒன்றும் இல்லை. இன்னும் அப்பாவுக்கு நான் பேரப்பிள்ளைய கூட பெற்று கொடுக்கல. நீங்க உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா உங்க மனைவியோட நில்லுங்க. ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன். கவர் ஸ்டோரிக்கு கொஞ்சம் கவர்ச்சிகரமா இருக்கும் இல்லையா? ஓ, தாராளமா என்ற வண்ணம் எழுந்து வலப்பக்கம் இருந்த அறைக்கு சென்றான். நான் காதுகளை மிக கூர்மையாக தீட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தேன். வெகு நேரம் கழித்து காலடி சத்தம் கேட்டது. அவன் அடித்தொண்டையில் ஏதோ மிரட்ட அப்பெண்ணின் லேசான விசும்பல் சத்தம் கேட்டது. சிறிது நேரத்தில் சிரித்த முகத்துடன் வெளியே வந்தான். அவன் தோளில் ஒரு கையை போட்டு அணைத்து பிடித்தபடி வந்தான். அந்த பெண் தலையை குனிந்த வண்ணம் நடந்து வந்தாள். பெண்ணிலும் இப்படி ஒரு பேரழகா? அந்த அழகில் கவர்ச்சி இல்லை, தெய்வீகம் குடிக்கொண்டிருந்தது. அவன் அமர்ந்து கொண்டு அவளையும் அமரச் சொன்னான். அவள் வேண்டாம் என்று மறுத்தாள். பரவாயில்ல உட்காருமா. சார் நம்ம ஃப்ரெண்டு தான் மிஸ்டர் ராஜ்குமார். இவ கூட ஜீவிதத்தோட ரசிகதாங்க. ரஞ்சனி சார் யாருன்னு தெரியுமா? ஜீவிதத்தோட ஆசிரியர் என்றவுடன் திடுக்கிட்டு என்னை நிமிர்ந்து பார்த்தாள். அந்த அகன்ற கண்களில் என்ன குடிக்கொண்டிருந்தது என்று புரியவில்லை. அவள் அழுதிருக்க வேண்டும். விழிகள் செவ்வரி ஓடியிருந்தது. என்ன ரஞ்சனி, சாரை தெரியுமா? இல்லை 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 என்று தடுமாறினாள். என்ன ரஞ்சனி மேடம், என்னை உங்களுக்கு தெரியலையா? என்னையும் மீறி வார்த்தைகள் வந்துவிட்டன. இல்ல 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 என்று பலமாக தலையாட்டினாள். என்ன ராஜ்குமார், என் மனைவியை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? பேர் சொல்லி அவ்வளவு உரிமையா கூப்பிடுறீங்க? அந்த வார்த்தையில் இருந்த விஷமம் என்னை சுட்டது. தொடர்ச்சியை நாளைய பதிவில் பார்க்கலாம். திருமணம் சிலருக்கு காதலின் பூந்தோட்டம், ஆனால் பலருக்கு அதுவே போர்க்களம். இது கிளின்டனின் வார்த்தைகள். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி மாலதி பாலன்.